என் உலகம் எனும் ஜோதிட மற்றும் ஆன்மீக வகையான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற விஷயம் திடீர் பணக்கார யோகம் யாருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இன்றைய உலகில் பணம் என்பது மிகவும் முக்கியமான விஷயமாகிவிட்டது. பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பது இன்றைய சூழ்நிலை ஆகும். பணம் என்பது குறிப்பிட்ட சிலருக்கு எளிதில் கிடைத்து விடுகிறது. குறிப்பிட்டு பார்த்தால் பலருக்கு அவ்வளவு எளிதில் பணம் வரவு என்பது ஏற்படுவதே இல்லை. ஜோதிட ரீதியாக யாருக்கு எளிதில் பணம் கிடைக்கிறது, யாருக்கு திடீர் பணக்காரனாகும் யோகம் உண்டு அப்படின்னு இந்த பதிவில் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம் வாங்க, சரிங்களா? பொதுவாக பொருளாதார ரீதியாக சிறப்பான பலன்கள் ஏற்பட ஜனன ஜாதகம் சாதகமாக இருக்க வேண்டும் ஒவ்வொருவருக்கும், சரிங்களா? ஜனன ஜாதகம் சாதகமாக இருப்பது மட்டுமன்றி கோச்சார கிரக சூழ்நிலையும் சாதகமாக இருந்தால்தான் பணவரவு சிறப்பாக இருக்கும். அதைவிட மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் இருப்பது முக்கியமில்லை, யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களின் தசாபுக்தி நடக்க வேண்டும். இந்த தசாபுக்தி நடப்பது கூட முக்கியமில்லை. அந்த தசாபுக்தி பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வழி வகுக்கக்கூடிய தசாபுக்தியாக இருக்க வேண்டும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்குவது? இப்போ ஜனன ஜாதகமும் தன யோகமும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் என்னன்னு. ஜென்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீடு தனஸ்தானமாகும், ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானமாகும், பத்தாம் வீடு ஜீவனஸ்தானமாகும், பதினொன்றாம் வீடு லாபஸ்தானமாகும். பொதுவாக வீடு வாகன யோகத்தையும் அசையா சொத்து யோகத்தையும் உண்டாக்குவதற்கு வழி வகுக்கக்கூடிய ஸ்தானமாக நான்காம் வீடு அமைகிறது. அதுபோல ஐந்தாம் வீடு பலம் பெற்றிருந்தால் பூர்வ புண்ணிய வகையில் பொருளாதார ரீதியாக யோகத்தினை அடைய முடியும், சரிங்களா? நவகிரகங்களில் தனகாரகன் என வர்ணிக்கப்படக்கூடியவர் குரு பகவான் ஆவார். குரு ஒருவர் ஜாதகத்தில் பலமாக அமைய பெற்றால் பொருளாதார மேன்மைகள் எளிதில் இவர்களுக்கு உண்டாகும். ஒருவர் ஜாதகத்தில் முன்பு கூறியவாறு இரண்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய பாகங்கள் பலம் பெறுவது மிக மிக முக்கியம். அது மட்டுமின்றி இவர்கள் ஆறு, எட்டு, பனிரெண்டில் மறையாமல் இருப்பது மிகவும் முக்கியமாகும். இரண்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த அதிபதிகள் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்றிருப்பதும் ஆட்சி பெற்று பலமாக அமைவதும் வலிமையான தன யோகத்தை உண்டாக்கும். சரிங்களா? குறிப்பாக நான்கு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்கள் கேந்திர ஸ்தானங்களாகும். ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய ஸ்தானங்கள் திரிகோண ஸ்தானங்களாகும். ஒருவர் ஜாதகத்தில் கேந்திர திரிகோணாதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இணைந்து பலமாக அமைய பெற்றிருந்தாலும், அதாவது பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு இணைந்து பலமாக அமையப்பெற்று இருந்தாலும் எதிர்பாராத வகையில் இவர்களுக்கு பொருளாதார ரீதியான ஏற்றத்தினை அடைய முடியும். சரிங்களா? பொதுவாக ஒருவர் ஜாதகத்தில் மூன்று கிரகங்கள் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எவ்வளவு ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் சமுதாயத்தில் சொல்லக்கூடிய அளவிற்கு ஏற்றம் உயர்வினை என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக இவர் அடைவார். சரிங்களா? இவர்கள் கண்டிப்பாக அந்த நிலையை அடைவார்கள். நான்காம் அதிபதி பலமாக அமைய பெற்றால் கிடைத்த பணத்தை வைத்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சரிங்களா? அதுபோல ஒருவர் ஜாதகத்தில் எந்த பாவம் பலம் பெறுகிறதோ அந்த பாவத்தின் வழியில் தாராளமான பணத்தினை அடைய இவர்கள் நேரிடும். உதாரணமாக ஒருவர் ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம் பலம் பெற்றிருந்தால் தந்தை மூலமாகவும், ஏழாம் பாவம் பலம் பெற்றால் மனைவி மற்றும் கூட்டும் கூட்டு தொழில் மூலமாகவும் இவர்களுக்கு பணம் வந்து சேரும். நாலாம் பாவம் பலம் பெற்றால் தாய் வழியிலும், மூன்று பதினொன்றாம் பாவங்களும் செவ்வாயும் பலம் பெற்றால் உடன் பிறந்தவர்கள் மூலமும் எதிர்பாராத தன வரவுகளையும் இவர்கள் பொருளாதார மேன்மைகளையும் அடைய முடியும். அடுத்து கோச்சாரமும் தனயோகமத்தையும் பார்க்கலாம். சரிங்களா? கோச்சார ரீதியாக ஜென்ம ராசிக்கு ஆண்டு இப்போ ஆண்டு கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் இவர் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்யும் போது பண வரவு திருப்திகரமாக இவர்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதுபோல ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் சனி பகவான் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய பாவகங்களில் சஞ்சாரம் செய்கின்ற போது பொருளாதார ரீதியாக மேன்மைகள் இவர்களுக்கு உண்டாகிறது. அடுத்து தசாபுக்தியும் தனயோகமும் பார்க்கலாம். சரிங்களா? ஒருவர் சம்பாதித்து அத்தியாவசிய செலவுகள் செய்வது என்பது தனயோகமாக கருத முடியாது. சம்பாதிப்பது என்பது அவர்களது அத்தியாவசிய செலவுகளுக்கு அப்பாற்பட்டு அபரிமிதமாக அதிகப்படியாக சேரும் பணமே தனயோகம் ஆகும். அப்படிப்பட்ட சேர்க்கையானது தசாபுக்தி மிகவும் சாதகமாக இருக்கின்ற காலத்தில்தான் ஏற்படுகிறது. ஒரு தசாபுக்தி நடைபெறும் போது அந்த காலத்தில்தான் இவர்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக எதிர்பாராத விதத்தில் தனயோகத்தை அடைய வைக்க தசாபுக்தி ரீதியாக சில கிரகங்கள் தான் மிகவும் உது உதவியாக இருக்கிறது இவர்களுக்கு. அதாவது அதுவும் குறிப்பாக சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய திசைகள் தான் எதிர்பாராத யோகத்தினை இவர்களுக்கு உண்டாக்குவார்கள். குறிப்பாக சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது ஆகிய திசைகள் நட நடக்கின்ற போது தன வருவாயானது ஒரு சீரானதாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி நேர்மையான வழியிலும் நல் வழியிலும் பல பொது காரியங்கள் செய்வதற்கும் பல பொது காரியங்கள் செய்வதற்கும் வழிவகுக்கும். இந்த திசையாகவே இவர்களுக்கு விளங்கும். சரிங்களா? ஆனால் ஒருவருக்கு கேந்திர திரிகோணஸ்தானங்களில் ஒருவருக்கு கேந்திர திரிகோணஸ்தானங்களில் சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய நான்கு கிரகங்கள் அமையப்பெற்று அந்த திசையானது நடைமுறையில் நடைபெற்றால் திடீர் செல்வந்தராக கூடிய அமைப்பினை உண்டாக்குகிறது. பொதுவாக மூன்றாவது திசை பெரிய யோகத்தினை ஏற்படுத்துவதில்லை. உதாரணமாக சனி நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நான்காவது திசையாக சுக்கிர திசையாக வருவதால் சுக்கிரன் பலம் பெற்றுவிட்டால் எதிர்பாராத தன யோகத்தினை சுக்கிர திசையில் இவர்கள் அடைய முடியும். அதுபோல புதனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை மூன்றாவது திசை என்பதால் பெரிய யோகத்தினை ஏற்படுத்த இடையூறுகள் உண்டாகும். சரிங்களா? சந்திரனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை மூன்றாவது திசையாக வருவதால் அனுகூலத்தை இவரால் ஏற்படுத்துவதில்லை. சரிங்க, ஏற்படுத்த முடிவதில்லை. அதுவே சனி பலம் பெற்றிருந்தால் அதுவே சனி பலம் பெற்றிருந்தால் காலம் கடந்து வரக்கூடிய சனி திசை பெரிய அளவில் இவர்களுக்கு யோகத்தினை உண்டாக்குகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் அரியதொரு பதிவில் நாம சந்திக்கலாம். வாருங்கள். அடுத்து இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.